அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம டூரோட கடைசி நாள். இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூரில் இருக்கோம். நேற்று நைட்டே வந்துட்டோம். அப்புறம் பாப்பா ஏதோ எங்கள் அம்மா திட்டிட்டாங்களாம், அதனால் மூஞ்சி எப்படி வச்சுருக்கா பாருங்களேன். அவளை ஒரு வழியாக சமாதானம் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்டுட்டு அப்படி அப்படியே கொஞ்சம் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரில் அந்த ஆலியா டேமு ஃபால்ஸ் எல்லாம் இருக்கான், அங்கே அப்படியே போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டல் தான். காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடலான்னு சொல்லிட்டு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா உண்மையிலே பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இட்லி பூரி எல்லாமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்ன ஒன்று, இந்த அஃப்ரா குட்டியும் ஆலியா குட்டியும் வச்சு சாப்பிட்றது தான் பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு. போட்டு அடி வெளுத்துட்டு இருந்தா எங்கள் அம்மாவை ஆலியா. அப்படியே இங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஃபேன் ஆகிட்டாங்க ஆலியாவும் அஃப்ரா குட்டியுமே. ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம அப்படியே சாப்பிட்டு முடிச்சிடலாம். நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு இட்லி ஆர்டர் பண்ணிக்கிட்டேன். எல்லாரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணி சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு வழியாக நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதுதான். ரெண்டு பேரையும் கொஞ்ச நேரம் இப்படி விளையாட விட்டுட்டு தான் சாப்பிட்டோமே. சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த சிக்னல் எல்லாம் விற்பாங்கல்ல, இங்கே பைனாப்பிள் விற்றாங்களா, அதையும் வாங்கிட்டு நம்ம ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே இந்த பொள்ளாச்சி சைடு தான், ஒரே ஷூட்டிங் எடுக்கிற இடமா தான் இருக்குமா. இங்கிட்டு பார்த்தா தென்னை மரம், இந்த சைடு பார்த்தா மலை, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. வண்டியில் போகும்போதே நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. எனக்கு வந்து ஹில்ஸ் ஏறும்போது தான் சேராது, பட் நார்மலாக இந்த மாதிரி ரோட்டில் போகும்போது ஒன்றும் செய்யாது. அப்படியே கொய்யா பழம் வந்துச்சு, அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா காரில் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையாச்சு, அதையும் சரி பண்ணிவிட்டு கொய்யாக்காவும் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிட்டு போகும்போது அப்படியே சாப்பிட்டுட்டே போகலாம்ல, அதனால் வாங்கி வச்சுட்டு கிளம்பிட்டோம்.
ஓட்டு வீடுலாம் இங்கிட்டு இருக்கு பாருமா நிறையா.
ஓட்டு வீடா இருந்தாலும் நல்லா அழகழகா இருக்குல்ல.
காரில் போகும்போதே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த சைடும் இந்த சைடும் தென்னை மரம், நடுவில் நம்ம கார் போயிட்டுருக்கு. எதுக்கு பார்த்தீங்கன்னா மலை, அப்படியே க்ளவுட்ஸ் எல்லாம் மூடி சூப்பராக இருந்துச்சு. மலை அந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ நம்ம போகிற வழியிலே இந்த ஆலியா டேம் வழியாக போகலாம். பாருங்களேன் எப்படி சூப்பராக இருக்குன்னு. நம்ம சென்னையில் இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் போனாலே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் போல இருக்குது. ஏன்னா ரெண்டு சைடும் நல்லா பச்சை பசேன்னு இருக்கா, நடுவில் நம்ம காரில் போகிறோமா, அது ஒரு பாட்டை போட்டுட்டு போகும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
தெரியவே இல்ல. இதோ. அப்படியே மேல போகணுமா? ஓ.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இதோட ஒரு பர்சனுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா 5 ரூபா தான். ஆனால் ஒர்த்து தான். 5 ரூபா கொடுத்துட்டு உள்ளே போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு பிள்ளைங்களை நல்லா விளையாட வச்சுட்டு வரலாம். அந்த அளவுக்கு உள்ள நல்லா இருக்குது. பார்க்கவே சூப்பராகவும் இருக்குது. நம்ம சாப்பாடெலாம் கட்டிட்டு போனோம்னு வைங்களேன், அப்படியே ஒரு மரத்தோரமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே பிள்ளைங்களை விளையாட வச்சுட்டு வர்றதுக்கு சூப்பர் பிளேஸ்.
எடுத்து நான் சென்ட் பண்றேன்.
5 ரூபாய்க்கு நல்லா ஒர்த்தான பிளேஸ் தான். சுற்றி மலையாக இருக்குல்ல, நடுவில் ஃபுல்லாக செடியாக இருந்துச்சு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. அவ்வளோதானா?
வாங்க போயிட்டு வருவோம்.
இங்கே பாரு, இந்த பூ எப்படி அழகா இருக்குன்னு.
வந்துதான் இருக்கேன், அப்புறம் என்ன?
அது என்னென்ன தெரியாது. விஷமா விஷமா இருக்க போகுதுடி, வச்சுட்டு வாங்கடி.
இல்லடி, நெல்லிக்காமா இருக்குடி. இங்க பாரு.
ம். ஏதோ புதற்குள்ள போற மாதிரி இருக்கு.
ஏய், நல்லா தான் இருக்கு.
மேல போறதுக்கு வண்டி வண்டி இருக்காங்க.
நல்லா இருட்டா இருக்கு.
ம்.
இதுல நைட்ல வந்து ஏ
பேய் தான் இருக்கும் நைட்.
பூச்சி நல்லா ஆயம்.
உண்மையா நீ நல்லா இருந்தா உங்க அண்ணனை வச்சு நான் கேக் வாங்கிட்டு வர சொல்லலாம்னு இருந்தேன்.
ம், ம்.
சீரியஸாவே அல்லாக்கா.
ம்.
கடைசியில பார்த்தா எல்லாம் செத்து செத்து போச்சு.
நல்லா இருக்குல்ல இந்த இடம் நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
இல்லம்மா வரமா இறங்கிட்டம்மா கம்மடி. இங்கிட்டு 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 வா. இங்க
எதனால மாமா மழை?
இங்க மேல போனா டேம் பார்க்கலாமா?
எது மேலன்னு?
வந்தா இங்க மேல நான் போற பிரச்சனை இல்லை, போயிடலாம். வரும்போது இல்லை அத்தா புரியுது.
வர்றது பிரச்சனை இல்லை, போறது தான் பிரச்சனை, ஏறுறது தான் பிரச்சனை எப்பயுமே.
அதான் ஏறுறது இல்லை, இறங்குறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். இல்லை நேரமா வண்டி வச்சிருந்தாங்கன்னா அதுல ஏறி போயிடலாம்.
ஆ சூப்பரா இருக்கு பாருங்கிட்டு.
உங்க யாராவது சிஸ்டர்கிட்ட கேளுங்க, மேல இது வண்டி தான் வச்சிருக்கேன்.
இங்க அழகா இருக்கலாமா?
ம், தண்ணி ஓடுது. வா இங்கே.
பாபா தண்ணி மாதிரி இருக்குங்க.
ஏய், ஃப்ரெஷ்ஷான தண்ணி அப்படின்னு.
ஆனா கீழே பார்க்க அப்படி தெரியுதுமே. குளிக்குவோமா? அதுல கை வேணா வைக்க முடியும்.
செம்மையா இருக்கு பாரு. இங்க பாரு எப்படி ஓடுதுன்னு. மா குடுமா அவள.
ஏற முடியாதாம ஏறிட்டு
மா
என்ன தள்ளி விட்டுறவா ஆரியாவ?
வா,
ஏன் தள்ளி விட்டுறவா?
செம்மையா வருதுல்ல அப்படின்னு.
தள்ளி விட்டுறவா?
இதுல ஈஸியா குடிக்கலாம். ஏன்னா கொஞ்ச தூரம் தான் வந்துட்டு.
உட்காருனா உட்காருங்க தண்ணி.
கல்லடி இங்கெல்லாம் கூட தண்ணி வருது சூப்பரா.
இங்க இருந்தா தண்ணி இறங்கும்.
இங்க பாரு
இல்ல எவ்வளவு அழகா இப்படி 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 ஒரு வாட்டர் ஃபால்ஸ்ல போவோம் தெரியுமா?
கொட்டுதுல, அத மாதிரி இருக்குல்ல.
அழகா இருக்கு. அம்மா கை அம்மா கை விட்டுட்டுமா ப்ளீஸ்.
அத்தா பின்னாடி வராங்களா பாரு. இதுல வைக்க நான் குழியா இருக்க போகுது.
குளிர் இருந்தா என்ன?
இங்க பாரு எப்படி கொட்டுதுன்னு.
அழகா இருக்கு தானே?
செம்மையா வருது பாருமா.
அம்மா, எதுக்காக ஸ்டெப்ஸ்ல தண்ணி போட்டிருக்காங்கன்னு தெரியுமா? இந்த சைடு இப்படி போகுதுல, அதனால அழகா தெரியுது.
ஆ, அழகா வருதுல்ல.
அம்மா, மேல போய் பார்க்கலாம். அங்க இருந்து எப்படி தண்ணி வருதுன்னு.
ஏ ஆமா, வரியா? அப்புறக்கானா அம்மா, கிணறே இல்லம்மா, கிணறுலாம் இல்லை.
அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்களே கொஞ்சம் நேரம் விளையாட வச்சுட்டு சின்ன சின்ன ராட்டினம்லாம் இருந்துச்சா, அதில் அப்படியே விளையாண்டுட்டு இருந்தாளுங்க. நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா. அப்புறம் ஆலியா அப்படின்னு 3 பேருக்குமே சூப்பரான பிளேஸ் தான் இது. சும்மா இந்த மாதிரிலாம் வாக்கிங்லாம் விடலாம். பிள்ளைங்களாம் நம்ம பக்கத்துலேயே உட்காந்துட்டு பார்த்துட்டே இருந்தோம்னா அதுங்க பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருக்குமா, நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அஃப்ரா குட்டியும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சைடு போனால் அங்கிட்டும் விளையாடுறதுக்கு நிறையா அந்த சீசா ஊஞ்சல் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இங்கேயும் வந்து சாப்பாடெலாம் ஊட்டி விடுறாங்க. இந்த அக்கா வந்துட்டு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க பாப்பா அந்த மாதிரி தண்ணியில் விளையாட விட்டுட்டு. சன்ஃப்ளவரு அந்த மாதிரி நிறையா பூவும் இங்கேயும் இருந்துச்சு. ஏன்னா அது கொஞ்சம் காடு மாதிரி தானே இருக்குது, அதனால அஃப்ரா குட்டியும் ஊஞ்சல் ஆடிட்டாங்க. கடைசியில் அவங்க அத்தா மடியில் உட்காந்து ஊஞ்சல் ஆடிட்டு இருந்தா. எல்லாரும் அவங்களுக்கு பிடிச்ச விளையாட்டை விளையாட வேண்டியது தான். நம்ம அப்ரின் பாப்பாவுக்கு பிடிச்ச விளையாட்டு வந்துட்டு இந்த மங்கி பாச ஏதோ சொல்லுவாங்க, அதையும் விளையாண்டுட்டு இருந்தா. உள்ளே வந்துட்டு இந்த மாதிரி ராட்டினம்லாம் இருக்குது. நம்ம போனப்போ வந்துட்டு பவர் கட்டாக இருந்துச்சா, அதனால அதிலலாம் ஏற முடியல. ஆலியா அது வேணும்னு ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தா. ஆனால் என்ன பண்ணுறது, கரண்ட் இல்லையே, அதனால் ஒன்றும் பண்ண முடியல. கடைசியில் என்னோட ஆசையை நானும் தீர்த்துட்டு நானும் ஊஞ்சல் ஆடி முடிச்சிட்டேன். யாருக்கு தான் ஊஞ்சல் ஆட பிடிக்காது? அப்படி வெளியில் வந்ததுக்கப்புறமா சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். இந்த கடையில் தான் சாப்பிட்டோம். ஆனால் ரொம்ப ஒஸ்ட்டான கடை. குழந்தைங்க அழுகிறத கூட அவங்க அவ்வளோ திட்டுறாங்க. குழந்தைன்னா அழுகு தானே செய்யும், அதுக்கு போய் அப்படியெல்லாம் பேசுகிறாங்க. ஒரு மாதிரி கடுப்பாயிருச்சு. திட்டிட்டு வந்துடலான்னு இருந்துச்சு. சரி எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, எதுக்கு நம்ம அப்படிலாம் திட்டணும்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆனால் ரொம்ப ஒஸ்ட்டான கடை. அவங்க வீட்டில் குட்டி பாப்பாவெல்லாம் எப்படி தான் வச்சுக்கிறாங்கன்னு தெரியல. பாவம் அந்த குட்டி பாப்பாலாம் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. சில பேர் அப்படி தான் இருப்பாங்கல்ல. அப்படியே இங்கிட்டு வந்தாங்கன்னா குளிக்கிறதுக்காக இங்கே ஒரு அழகான இடம் இருக்குது. அந்த வின்னர் படத்தில் வடிவேலு உட்காந்து பாத்திரம் கழுவார்ல, அந்த மாதிரி பிளேஸ் தான். அந்த பிளேஸ் தான் சொன்னாங்க, எனக்கு சரியாக தெரியலை. அப்புறம் குட்டியும் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் சின்ன பிள்ளைங்களாம் எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போனால் நல்லா எக்ஸைட்மெண்ட்டாக தான் ஆயிடுறாங்க. ஆனால் நம்ம அவங்கள பார்த்துக்கிறதுல தான் நமக்கு தான் டயர்டாயிடுது. அப்படின்னு அவங்க அத்தாவும் அந்த குளிக்க போயிட்டு இருந்தாங்க. நான் போகலை, ஏன்னா பாப்பா இருந்தால. அதனால் அஃப்ரா குட்டியை நான் மடியில் வச்சுட்டு நானும் எங்கள் அத்தாவும் உட்காந்துட்டோம். ஆலியா எல்லாருமே குளிக்க சும்மா விளையாட்டு சும்மா போய் நனைஞ்சிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஆசையாக இருக்கும்ல, இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்ல. ஆனால் அந்த பிளேஸ் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மலையாக, மலைக்கு கீழே மரமாக, மரத்துக்கு கீழே அருவியாக கொட்டிகிட்டு இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம சென்னையிலே இருக்கோமா, இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது கண்ணுக்கு.
நிக்க வைங்க, இங்கனக்குள்ள போதும். இங்கனக்குள்ள நிக்க வைங்க போதும். ஆ ஆ நிக்க. அப்புறமா
அங்க வர, அங்க வர.
எங்க அத்தா கடுப்பாயிருவாரு.
கரெக்டா கடுப்பா இருக்கு.
ஏய் அப்புறம் அங்கே பாரு, அம்மா கால் வச்சிருக்கே பாரு. ஏ ஏ
இறங்கு, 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 இறங்கு.
ஏ வா போது வா. எப்படி போகணும்? இங்க இருக்காங்க.
ஒரு வழியாக ஜாலியாக விளையாண்டு முடிச்சுட்டு எல்லோரும் கிளம்பியாச்சு.
ஏய் பார்த்து போ ஃப்ரீ.
அஃப்ரீனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்றன்ற ஆசை ஊட்டிலேருந்தே தொடர்ந்துட்டுருக்கு. சரி இங்கே ஃபினிஷ் பண்ணிடுவோம், எதுக்கு டூரில் அதை குறை வைப்போம்னு சொல்லிட்டு இந்த கடையில் ஐஸ்கிரீம் எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்களா. நமக்கு பிடிச்ச நம்ம சின்ன பிள்ளைல சாப்பிடும்ல, அந்த பால்லையே பால் மாதிரியே ஒரு ஐஸ் இருக்கும்ல, அந்த ஐஸ் நான் வாங்கிக்கிட்டேன். அஃப்ரீன் வந்துட்டு அவளுக்கு பிடிச்ச ஐஸ் வாங்கிக்கிட்டா. வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். இப்போ அவங்க அத்தா டிரைவ் பண்ண போகிறாங்க.
உன் அத்தா பாக்குறாங்க ஓட்டுறத. அவங்க அத்தா என்ன அவளே தான் ஓட்டுறாரு.
ரொம்ப நாள் ஆச்சு. அஃப்ரா பாப்பா ஒரு 3 months இருக்கும்போது அவங்க ட்ரைவ் பண்ணாங்க. கேரளாக்கு நாங்கள் போகும்போது ட்ரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கார் ஓட்டுறது எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அப்படியே வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டேன். எப்பயுமே எனக்கு கார் ஓட்டுறது பிடிக்கும், அவங்க ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும். அப்படியே வீடியோ எடுத்து வச்சாச்சு. ஒரு வழியாக வந்துட்டு இப்போ டீ குடிக்கிறதுக்கு போகிறோம். முக்கியமாக நம்ம நல்லா வர எல்லோரும் குளிச்சுட்டு வந்திருக்காங்களா, சுட சுட டீ காளான்னு அதெல்லாம் அந்த கடையில் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. காளான் பக்கோடாலாம் அந்த கடையில் வச்சுருந்தாங்களா. அப்படியே அந்த வெளியில் அப்படியே ரோட்லேயே டேபிள் எல்லாம் போட்டு வைப்பாங்கல்ல, அங்கேயே போட்டு வச்சுருந்தாங்க. அப்படியே டீயை சுட சுட குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. 3 டேஸ் எப்படி போச்சுன்னு தெரியல. எனக்கு ஒரு டே வாந்தியில் போச்சு, மற்றவங்களுக்கெல்லாம் சூப்பராக போச்சு. அப்படியே 3 டேஸ் ஓடி போச்சு. அது என்னமோ டூருக்கு போனாலே சீக்கிரமாக முடிஞ்சிருது. இங்கே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்துட்டு சின்ன டி நகர் மாதிரி ஒரு சந்தே இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரு 2 டேஸ் இருந்தோம்னா அதெல்லாம் பார்க்கலாம். ஆனால் நம்மளை வந்து பிளான் பண்ணி வந்தது 3 டேஸ் தான். நேற்று நான் வரும்போது நான் வந்துட்டு வீடியோ எடுக்கிற மாதிரி மனநிலையில் உடம்பு நிலையில இல்லை. ஏன்னா செம்ம வாமிட்டாக எப்படி என்ன ரூமில் வந்து சேர்த்தாங்கன்னே தெரியல, அவ்வளோ டயர்டாக இருந்தேன். இன்றைக்கி அப்படியே நம்ம தங்கியிருந்த ரூம் அப்படியே பார்த்துடலாம். இதுதான் பார்த்திங்கன்னா நான் தங்கியிருந்த ரூம்பு. அண்ணன் வந்துட்டு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரு, சாரி நான் தான் ஃபஸ்ட் ஃப்ளோரு, அண்ணன் செகண்ட் ஃப்ளோரு. அம்மா வந்துட்டு எனக்கு ஆப்போசிட்டில் கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்காங்க. இங்கே தான் நாங்கள் தங்கியிருந்தோம். இந்த ஹோட்டலுமே சூப்பராக தான் இருந்துச்சு. ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே இருக்கிறனால நம்ம சீக்கிரமாக போய் ஏறிக்கலாம்ல, அதனால அப்படியே எல்லாத்தையும் அள்ளி போட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியில் நைட் டின்னரையும் முடிச்சுட்டு போயிடலாம். ஏன்னா நமக்கு வந்து ட்ரெயின் வந்துட்டு 10:30க்கா, அதுக்காக இந்த கடைக்கு வந்திருந்தோம். இந்த கடையிலையுமே ஜீரக சம்பா பிரியாணி சூப்பராக இருந்துச்சு.
எங்க இருந்துடா வந்திருக்காங்க இவங்க?
எங்க இங்க வீட்டுக்கு வந்தாங்க.
ஐயா.
ஐயே, நல்லவா நடிச்சிடுறா. ஐயய்ய.
சி.
இல்ல, சாப்பிட்டு வாய் பேச பாருப்ப.
சீ.
சி.
என்னது இது?
பெப்பர் பெப்பர் சொல்லுவான்.
பெப்பர்.
பெப்பர்.
நல்லா இருக்கா?
என்னத்தா எந்த உடம்பு சரியில்லையா எதுவும்?
என்னது இது?
இல்ல இல்ல.
நம்ம ஆர்டர் பண்ணதெல்லாம் வந்துருச்சு. இப்போ என்ன திருப்தியாக சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். அவ்வளோதான், நம்ம டூர் சூப்பராக முடிஞ்சிச்சு. நல்லா நிம்மதியாகவும் போச்சு. இப்படி தாங்க எங்கள் 3 டேஸ் சூப்பராக இருந்துச்சு, அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு ட்ரெயின் ஏறிட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு எப்பயும் போல் நம்ம ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ட்ரெயினும் வந்துருச்சு, எல்லோரும் ஏறி உட்காந்துச்சு. அஃப்ரா குட்டி நல்லா தூங்கிட்டாங்க. அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.